வணக்கம் நண்பர்களே. பூமியை தாங்குவது ஆதிசேஷன் என்ற பாம்பு. அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. சமுத்திரத்தின் அடி ஆழத்தில் ஆதிசேடன் உலகை தாங்கியபடி சுருண்டு கிடக்கிறான் என்று பகவத புராணம் உள்ளிட்ட பல இந்து புராணங்கள் கூறுவதை பலர் ஏற்பதற்கில்லை. ஆனால் இது முழு உண்மை என்பதை இருபத்தி ஏழு ஆண்டுகால ஆராய்ச்சி நிஜம்தான் என நிரூபித்துவிட்டது. இந்த ஆராய்ச்சி அமெரிக்க விஞ்ஞானிகள் தலைமையில் துவங்கியது. பதினாறு ஆண்டுகளுக்கு முன் இந்த ஆய்வில் பிரான்ஸ் நாட்டு புவியியல் விஞ்ஞானிகளும் சேர்ந்து கொண்டனர். இந்த விஞ்ஞானிகள் குழு அமெரிக்காவின் விஞ்ஞானிகள் பேரவை ஒன்றில் கூட்டாக வாசித்தளித்த ஒரு ஆராய்ச்சி கட்டுரையில் இப்படி கூறியுள்ளனர். கடலுக்கடியில் அறுபது கிலோமீட்டர் முதல் இருநூறு கிலோமீட்டர்கள் வரையிலான ஆழத்தில் கிடக்கும் பாறை ஒன்றை செர்பன்டைல் ராக்ஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். அது பாம்பின் தோல் போல் வளவளப்பான மேல் பரப்புள்ளதாகவும் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு அரைவட்ட சுருள் வடிவில் சுருள் சுருளாக வியப்பித்திருப்பதாகவும் இந்த பாறையின் அசைவு காரணமாக பூமிப்பந்தின் மையத்திற்கு பக்கமாக உள்ள கடின பாறைகள் அதிர்ந்து பூகம்பம் ஏற்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனிய புவியியல் விஞ்ஞானிகளும் இதே கருத்தை இன்னொரு ஆராய்ச்சி கட்டுரையில் வெளியிட்டுள்ளனர். செர்பன்டைல் ராக்ஸ் இரண்டாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரை தென்படுகிறது. ஆதாரம் புத சங்கேத் லக்ன. இது போன்ற வீடியோக்களை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.